குற்றம் நடந்தது என்ன?
உக்ரைன், பல்கேரியா மற்றும் இந்தியாவில் இருந்து இணைய குற்றவாளிகள் சுற்றுலா பயணிகளாக நாட்டிற்குள் பிரவேசித்து பெருமளவிலான நிதி மோசடிகளில் ஈடுபட்டு வருகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இதன் காரணமாக நாட்டின் வங்கி முறைமை வீழ்ச்சியடையக்கூடும் என குற்றப்புலனாய்வு பிரிவின் இணைய ஊடுருவல் விசேட புலனாய்வு பிரிவு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே முன்னிலையில் நேற்று தெரிவித்துள்ளது. இணைய மோசடிகள் காரணமாக இலங்கையின் வங்கி முறைமை மீதான மக்களின் நம்பிக்கை உடைக்கப்படக்கூடும் எனவும் விசேட புலனாய்வு பிரிவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் நாட்டிற்கு வருவதற்கு முன்னர் இணையமூடாக நாட்டின் வங்கி முறைமை தொடர்பில் பூரண கண்காணிப்பை மேற்கொண்டுள்ளமையும் தெரியவந்துள்ளது. இதேவேளை இந்த குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய வெளிநாட்டு பிரஜைகள் மற்றும் இணையம் ஊடாக பண மோசடிகளை செய்வதற்கு அவர்களுக்கு உதவிய நாட்டில் உள்ள சகல நபர்களையும் உடனடியாக கைது செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பிரதம நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹங்வெல்ல நெலுவன்துடுவ பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு எட்டு பதினைந்து மணியளவில் குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்தார். சம்பவத்தில் ஐம்பத்தைந்து வயதுடைய நபரே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்பள்ளிக்கு செல்ல மறுத்த தனது மகளை தீக்காயங்களுக்கு உள்ளாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட தாய் எதிர்வரும் நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கண்டி மேலதிக நீதவான் வாசனா நவரத்ன முன்னிலையில் அவர் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கண்டி நாகஸ்தென்ன பகுதியில் வாடகை வீடொன்றில் தங்கியிருந்த முப்பது வயதுடைய பெண் ஒருவர் கரண்டியை சூடாக்கி தனது மகளின் உடலில் தீக்காயங்களை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் காயமடைந்த சிறுமி கண்டி தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் சிறுமியின் உடலில் பல இடங்களில் தீக்காயங்கள் காணப்படுவதாகவும் போலீசார் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். முறையான அனுமதி பத்திரமின்றி வெளிநாட்டு வேலை வழங்குவதாக கூறி பணத்தை ஏமாற்றிய இரண்டு பெண்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்த இரண்டு பெண்களில் ஒருவர் தென்கொரியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி தலா ஐந்து லட்சமும், மற்றொரு பெண் இத்தாலியில் வேலை வாங்கி தருவதாக கூறி ஒருவரிடம் பதினைந்து லட்சம் ரூபாவும் மோசடி செய்துள்ளார். இதற்கமைய உறுதியளித்தபடி வேலை வழங்கப்படவில்லை என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு கிடைத்த நான்கு முறைப்பாடுகள் தொடர்பில் கண்டியில் வசிக்கும் பெண் ஒருவர் விசாரணை அதிகாரிகளால் அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண் கண்டி நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் நான்கு வழக்குகளுக்கும் பத்து லட்சம் ரூபாய் இரண்டு சரீர பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த மற்றொரு பெண் விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் கலகெதர பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கலகெதர நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய பின்னர் அவரை அக்டோபர் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபருக்கு எதிரான முறைப்பாடுகள் பணியகத்திற்கு மேலும் கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் முறைப்பாடுகளை ஆராய்ந்த பின்னர் நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேசத்திற்கு உட்பட்ட பளை பகுதியில் நூற்று நான்கு கிலோ கஞ்சாவை ராணுவ புலனாய்வு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். ராணுவ புலனாய்வு பிரிவினர் மற்றும் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் குறித்த போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது.